ஈரோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜவஹர் அவர்களின் உத்தரவின் பேரில் தாளவாடி வட்டம் சோழகர் தொட்டி கிராம மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க ஈரோடு மாவட்ட காவல்துறை மாவோயிஸ்ட் தடுப்பு பிரிவு தாளவாடி காவல் நிலையம் சார்பில் 2000 லிட்டர் அளவுள்ள இரண்டு குடிநீர் தொட்டிகள் வைக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டுக்காக சத்தியமங்கலம் துணை காவல் கண்காணிப்பாளர் சரவணன் அவர்களால் திறப்பு விழா செய்து சோழகர் தொட்டி கிராம மக்களின் குடிநீர் தேவை பூர்த்தி செய்யப்பட்டது. மேலும் தாளவாடி காவல் ஆய்வாளர் செல்வம் மற்றும் துணை காவல் கண்காணிப்பாளர் சரவணன் ஆகியோர் பொது மக்களுக்கு நக்சல் மாவோயிஸ்டுகள் பற்றியும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு, குழந்தை திருமணம் பற்றிய விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தினர்.
திருமண வயது நம்மளுடைய இந்திய தமிழ்நாடு சட்டம் 18 வயதுக்கு மேலே. 18 வயதுக்கு கீழே பண்ணால் அந்த பெண்ணுக்கு வந்து குழந்தையை தாங்கக்கூடிய பக்குவம் இல்லை. இப்போ அந்த காலத்தில் இருந்திருக்கலாம், 10 வயசு 15 வயசுலாம். எங்கள் அம்மாவெல்லாம் 15 வயசில் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அப்போ வந்து எல்லாமே வேலை செஞ்சாங்க, நிறைய வேலை செஞ்சாங்க. இப்போ எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சு, உங்களுக்கே தெரியும். அப்போ பெண்களுக்கு வந்து உடல் ரீதியாகவே அந்த தகுதி இல்லை. ஸோ அதனால். பெண்.